ஓடியாடுவேன்.
ஓடியாந்து
ஓடியாந்து எங்க அம்மா மடி மேல இப்படி படுத்துக்கின்னு ஆ
பத்துக்கின்னு அப்படின்னு
சரி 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 அப்படியே மெரி மெரி
தன்னை தட்டி தேடி வந்த கண்ணை குட்டி சூரிய விளக்கு கட்டி விட்டது சாமி.
அரை கிளாஸ்.
கட்டை கட்டி காட்டில் விட்டது சாமி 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 சாமி.
ஏய் டேய் குடிடா, டேய் குடிடா, ஏய் அன்பே,
யாரா? ஐயோ நான் சாப்பிட்டு கிடையாது. நான் ஒரு வாரத்துக்கு முன்னே விட்டேன்.
அனுதினமும் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, சந்தோஷமா இருப்பது, இதுதான் என்னுடைய வாடிக்கையான வேலை. இருந்தாலும் ஏன் உடல் வரக்கூடிய காவலர்களே காவலா
ஒரேயானாலும் பாப்படா பண்ணி ஒரேயானாலும் பாப்படா பண்ணி உறங்காதே, பட்டு சரக்கானாலும் லோக்கல் நாட்டு சரக்காதே, பணம் கல்லானாலும் பாண்டிச்சேரி கல்லாதே, பாட்டியானாலும் பைசா மாட்டி தீராதே.
ஏய் குடிடா
பெரிய போராட்டமா போச்சு முன்னால. என்னடா ஒரு ஆளு உள்ள பலு தூக்காத அப்படியே உட்காந்துக்கிற சாணம் என்ன
டேய் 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 அன்பு, இருந்தாலும் அனுதினமும் என்ன செய்வது வழக்கம்?
என்ன
குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, சந்தோஷமா பெண்களோடு இருப்பது தானே வாடிக்கை.
ஆமா,
என்னடா பாடுறா, கை கால்லாம் நடுங்குதுடா, என்னடா
உன்னை கை கால கை கை கால நடந்து செய்யாதா? நேற்று சாப்பிட்டு மாட்டு பத்து போட கை கால் நடக்காது இருக்கான்.
அதானே.
ஆ துட்டு லேட்டா கொடுத்த.
டேய் நம்மளால எத்தனை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம்?
ஆமா, ஆ ஆ குடிக்கிறோம் குடிக்கிறோம்.
ஏ காலையில குடிக்கிறோம், பத்து மணிக்கு குடிக்கிறோம், பதினொரு மணிக்கு குடிக்கிறோம், பன்னெண்டு மணிக்கு குடிக்கிறோம், ஒரு மணிக்கு குடிக்கிறோம்.
ஆ ஆ நம்ம என்ன டெய்லியா குடிக்கிறோம்?
குடிதான் நமது வாழ்க்கை. அதான டெய்லி நம்ம குடிக்கிறோம், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் குடிக்கிறோம்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தானே குடிக்கிறோம். சரியான ஆள் பாருங்க. நீ லேட்டா துட்டு கொடுத்தீங்க, நான் போறதுக்குள்ள கடையெல்லாம் மூட்டாங்க.
டேய் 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 ஐயோ கடை முடித்தாங்களா?
ஆ ஆமா.
ஆனா பாவிங்க, இந்த தமிழகத்துல நம்மளுக்கு எது இருக்குதா இல்லையோ, மருந்து இருக்குதா இல்லையோ, ஒரு ஒயின் ஷாப் இருந்தா போதுமாடா.
ஆ
டேய் என்னடா செய்வது?
இருந்தாலுமே நான் என்ன பண்ணுறது? கை காலெல்லாம் தந்து வந்துருமே அப்படி.
என்ன என்ன பிளாக்ல வாங்கி வேண்டாம்.
ஐயோ பிளாக்லாம் மொத்தம் போலீஸ் ரைடுங்க.
ஐயோ இப்ப கை கால் நடுங்குது, என்ன செய்வது?
சரக்கு இல்லாத இருக்க மாட்டேன் அப்படின்னு வேலை பண்ணி சவுத் வழியா வந்தேன். அந்நேரத்துக்கு தான் காசு விட்டாங்க நாட்டு சரக்கு.
நாட்டு சரக்கு அப்படின்னா நாட்டு சரக்கு தெரியலையே.
ஆ நாட்டு சரக்குங்க தெரியாதா? அதுல சில பல வஸ்துக்கெல்லாம் போடுவாங்க.
ஏய் நாட்டு சரக்குனா சில பொருள்லாம் சேர்த்து தான் செய்வாங்க.
ஆ ஆமா, அந்த அந்த வெல்லம், கடுக்காக்கொட்டை, கருவேலங்கட்டை, யூரியா, சல்பட்டா, கோழி சாணி, பன்னி சாணி இதெல்லாம் போட்டு
எப்படி அது? டேய், கோழிசாணி பன்னிசாணி போடுறது நம்மடா குடிக்கிறது நம்ம.
கோழி சாணி ஏன் போட்டு காசுறாங்க தெரியுமா? கோழி சாணி போட்டு காசுனா தான் ஒரு கிளாஸ் சாப்பிட்டது குறைச்சிக்கின்னு குறைச்சிக்கின்னு வரும்.
ஓஹோ,
சாப்பிட்டு இந்த தெருவில் கிளம்புனா மூணாவது தெருவில் லோல் போட்டு கிடப்பேன்.
டேய் டேய் டேய்,
சௌகரியமா தான் வீட்டுக்கு ஒரு ரூபாய் இல்லை மாட்டி எடுத்துட்டு பார்த்துக்கின்னா நாலு நாய் வந்து மூஞ்சி நக்கி கிடக்கும்.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் எனக்கு வேணுமே சரக்கு.
அவசரப்படாத.
நாட்டு சரக்கு புரியல.
நாட்டு சரிங்க மூளைக்கச்சா.
மூளை கச்சாடா மூளை தான் கிடைக்குமா?
ஆமா, அது முன்ன கிளாஸ்ல கொடுத்துருந்தாங்க. அப்ப எல்லாம் பாக்கெட்டா மாத்திட்டாங்க மூளைக்கச்சா.
டேய் டேய் டேய், ஆபத்துக்கு பாவம் இல்ல.
ஆ ஆ அவசர அவசரப்பட்டு வாயை வச்சிடாத.
ஊழலை ஏதாவது ஒண்ணு குடிக்கணும்.
இடம் கட்டாத அப்படியே முன்னாந்துக்கிற பாருல தவளி விட்டு.
அப்படியா? அப்படியே அப்படியே.
இரு வர வராது. அவசரப்பட்டு வாயை வச்சுட்ட வாயெல்லாம் வந்து போடும். சுட சுட எட்டாந்துக்கிற பாரு.
டேய் என்னடா இது?
ஆவி பறக்க எட்டாந்துக்கிற பாரு.
ஐயோ, டேய் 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 டேய்
வாய் வச்சிடாத, வாய் வந்துடும்.
டேய் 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 டேய், குடுடா குடுடா, டேய் குடிக்கணும்டா.
ஆ ஆ இருங்க, நம்மளாம் வாய் வைக்கிற தெய்வம் இல்லையாது.
கைக்கெல்லாம் நடக்குதுடா. அதான் ஐயோ ஆனந்தமே
ஆண்டவனை முதல்ல வணங்கணுமா இல்லையா? தெய்வமே, எங்களை வாய வைக்கிற தெய்வமே, அடிபட்டி தீர்ப்போம், அடிபட்டி
தெய்வமே, நாங்க எல்லாம் நல்லா இருக்கிறோம். நாங்க எல்லாம் குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிறோம். நீ கடைசி வரைக்கும் கூட வந்தாலே போதும் தெய்வமே.
தெய்வமே, எங்களுக்கு எந்த குறையும் இல்லாத எங்களை எங்களை விட்டு நீ பிரியவே கூடாதுமா.
டேய் வந்து யாரா டேய் வந்து யாரா கொடுத்தாரு அவருக்கு ஒரு கிளாஸ் குடி சாப்பிட்டோம்.
ஆமா, உனக்கு ஒரு கிளாஸ். அப்ப தலையார சாப்பிடுறியா? ரைட், ஓகே, வரேன்.
டேய் டேய் ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா.
இல்ல பையன், எனக்கு வர கை தத்தன்னு ஒதுத்து
டேய் டேய் அது என்ன ஊத்துடா?
இருங்க. ஆ இரு இரு, பத்தம்.
டேய் டேய் யாரா குடுறா.
இந்தா இந்த இந்த குச்சி இந்தா. எனக்கு மேல உனக்கு வந்துச்சு. அடா பாய்ங்க, எப்படியா இருப்ப ரெண்டு பேரும். இரு, நான் குச்சிக்கிறேன். நானே மேல அடிக்குது.
டேய்
ஐயோ போச்சுடா பாய்ங்க, மொத்தம் நஞ்சு போய்க்குதா.
டேய் போடா. டேய் உன் கை உதறுடா. நான் நானே நானே ஏத்துறேன்டா.
பாட்டு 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 வை. புச்சிக்கிச்சு புச்சிக்கிச்சு.
கிட்ட
டேய் டேய்
கிட்ட வந்தது நாட்டு சரக்கு நச்சினுக்காயிருக்கு.
டேய் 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 ஏண்டா தெய்வத்துக்கு ஏத்துற கற்பூரத்தை ஏற மீதி எடுத்து பாக்கெட் போட்டுடா.
கற்பூரம் ஏற்றது அணைச்சு
அறிவு தெரியா உனக்கு?
ஏன்
அப்பப்போ ஒரு ரூபா கொடுத்து வாங்கி வருவாங்க. ஐஸ் வச்சுக்கினா நாளைக்கு கொட்டிக்கிற போதே.
அப்படியா? ஏய் என் நாட்டுல இருக்கிற பெருமையா இருக்குடா. அந்த காசு சேர்த்து வச்சா நம்ம ஒரு நாள் சரி வாங்கலாமா?
அம்மா பூமாதேவி
ஏன்டா வீணாக்குற வீணாக்குற தெய்வத்தை ஏன்டா வீணாக்குற பாவி?
அறுபது கட்டியா உனக்கு.
ஏன்
நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாதி ஆயிட்டா பூமாதேவி ஊத்தி விட்டா அவளும் பாதி ஆயிடுவான்.
டேய் அப்படி கிடையாது.
எப்பவுமே சரக்கு சாப்பிட்டு கூட பூமாதேவி விடுவான். மூணு சொட்டு.
ஏன் தெரியுமா பூமாதேவி ஏன் சரக்கு தண்ணி ஊத்துறாங்க தெரியுமா?
ஆ
முத முதல்ல குடிக்கும் போது பூமாதேவி ஏன் வரும் தெரியுமா?
ஏன் ஏன் ஆ
நம்ம எங்க வீடு கிடந்தாலும் பூமாதேவி தானே நம்மளை தாங்குறான்.
அதனால்தான்.
ஆமா, சரக்கு வச்சுட்டு ஒயின் ஷாப்ல விருந்து கிடந்தாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட்ல விருந்து கிடந்தாலும் சரி, பூமாதேவி தான் தாங்கி பிடிக்கிறான்.
ஆமா ஆ அதனால்தான் மூணு சொட்டு.
அதனாலதான் அவளுக்கு முதல்ல சொட்டு. ஆமா, டேய் குடுறா குடுறா கை வச்சிருக்கா.
ரைட்டு.
ஆமா,
அம்மா எப்படா குடிக்கிறீங்க உங்க குரலுங்களை அறக்கும்?
டேய் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, வித்தியாசமா இருக்குடா.
ஆமாங்க,
என்னுடைய ஃபாரின் சரக்குலாம் சாப்பிட்டு எனக்கு இதை சாப்பிட சொல்றேடா.
ஆடி ஆடிய வந்து சொட்டுதே அந்த சரக்கு இது.
அப்படியா?
ஆமா.
ஆமா, இதை எப்படிடா குடிக்கிறது?
ஆ ஆ ஓசு போய் ஒன்னு எட்டாந்து வாயில விட்டுக்குன்னு என்ன நீ வேற சாப்பிடுங்க.
இது எப்படி குடிக்கிறது? எப்படா குடிக்கிறது?
ஏ தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா.
சரி சரி சரி, அப்படியே மெரி மெரி
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணை குட்டி சூரிய விளக்கு காத்து விட்டது சாமி, கண்ணை கட்டி காட்டில் விட்டது சாமி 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 சாமி.
அரை கிளாஸ்.
டேய் டேய் குடிடா.
யாரா?
டேய் குடிடா.
ஐயோ நான் சாப்பிட்டு கிடையாது.
ஏய் அன்பே, ஏய் வருவாங்க பாய்.
நான் ஒரு வாரத்துக்கு முன்னே விட்டேன் விட்டு நான் சாப்பிட மாட்டேன். எங்க அம்மா சத்தியம் பண்ணிட்டுக்கிறேன், குடிக்கார சாவு குடிக்கிறதுக்கு மேல போக மாட்டேன்னு.
என்னண்ணா அப்படியா? சரியா, சந்தி வந்து அம்மா கிட்ட.
ஆ ஆமா.
சரி, நீ பால் குடிக்கிற கள்ளக்காட்டியா இந்த?
யாரு உங்க அம்மா இல்லையா?
ஏய் யாரா அவன்?
ஆ நான் சாப்பிட்றேன்.
டம்ளர்ல பால் குடிக்கிறியா என்ன? சாப்பிடுறியா?
அதை விட சின்ன வயசுல எங்க அம்மாட்ட சாப்பிட்ட ஞாபகம் இன்னும் என்னை விட்டு போல ஐயா.
எப்படி குடிப்ப? எப்படி குடிப்ப?
நான் அம்மட்ட பையனா இருப்பேன்.
ஏய் அம்மத்தமா இல்லடா, அம்மாத்தனமாக.
அது அம்மாத்திர பையன் தெருவில் போய் பசங்களா கூட விளையாடிக்கிட்டு இருப்பேன்.
ஆ
எங்க அம்மா வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு, டே பையா தும்பிக்கு சூத்தா, என் பேர் குண்டோர் மகன் தும்பிக்கு சூத்தன்
ஏ ஏ டுமிகி சோத்தா. ஓஹோ, அதனால ஷார்ட்டா டுமிகி சோத்தா.
அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ
அங்க இருந்து குட்டு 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 குட்டுன்னு ஓடியாடுவேன்.
ஓடியாந்து
ஓடியாந்து எங்க அம்மா மடி மேல எப்படி படுத்துக்கின்னு ஆ
படுத்துக்கின்னு அப்படின்னு ஏய் டேய் ஏய் ஏய் ஏய், சரி சரி சரி. ஏய் என்னடா உக்காந்தா ஏய் ஏய் சரி. ஓ நோ, சரி சரி சரி. ஏய் ஏய் ஏய், ஐயோ,
ஒருத்த யாரா காலை பிடிச்சி சீரன்?
ஏய், காலடா கையில டபரா.
ஏய் ஒருத்த யாரா நீ மேல கை வைக்கிற?
ஏய் ஏய், ராமடா ராமடா.
வாத்தா செனாடு என்னது ராமன பெரிய பருப்பாண்டியா?
ஏய் ஏய், ஏழுடா.
வாத்தா கும்பிடுவே டேய். ஏய் வாத்தா எழுதிருப்பாங்க உக்காந்துருப்பாங்க. வாத்தா உன்னை யாரா காட்டியா?
ஏய் ஏய் மச்சி, ஏய் மாமா ஏழுது மாமா உண்டா.
யார் மச்சி? யார் மாமே? உன் தங்கச்சி நான் கட்டிக்கிறேன்னா என்ன?
ஏய் அதான் என் தான் இது மக்கள் நாள்.
ஏய் இரா, ஒருத்த பொழுது வெடிக்கிற வரையும் என்னை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுண்ணா.
ஏய் ஏழுடா. கோயில் வேண்டி புரிய
பழைய மாங்காட்டுல நான் தான் ஒருத்த பெரிய ரவுடி டேய்.
என்ன ரவுடியா என்ன ரவுடியா?
ஏய்யா ஒருத்த ஐயோ பொத்த ரவுடி.
ஏய் யாரா அவன்? டேய் பேட்டரி பேட்டரி ரவுடிடா.
ஆ வேற ரவுடியா? உங்க அம்மால அவனை தூக்கி போட்டு நக்குடா, தூக்கி போட்டு நறுடா.
ஏய் நடுங்கடா.
ஏய்
ஏய் பாக், ஏய் ஏய் பாக் பாக். பங்காளி பங்காளி, சரி சரி
I am செடி, I am செடி.
சரி.
ஏய் மத்த செடி தானே. ஏய் ஏன்டா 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 குடிக்கார கம்மியாச்சுக்கு குடிச்சு ஒரே கலாட்டம் பண்றீங்க? எழுந்துடா டேய், எழுந்துடா எழுந்துடா எழுந்துடா.
ஏய் யாரா என் கை பிடிச்சிருக்கிறது?
என்னடா ஒருத்த வரலையே காணும் கையில.
ஏய் அது என் கால்ரா.
இது கால்ரா?
ஆமா.
உனக்கு கால்ரா?
ஏய் ஆடுறா.
ஆபரேட்டருக்கு என்ன வாங்கி பேட்டியா?
ஏய் சரி.
எழுந்துரு எழுந்துடா பாய்.
வாயிலே மாயம் வாயிலே மாயம்.
பாட்டு பாட்டு உலகடமே மாயம் உலகடம்.
ஆ தெய்வத்தை மெதிகாதடா பாவிலே, தெய்வத்தை மெதிகாதடா.
யாரோ தண்ணி பிடிக்க வந்து தாலி வச்சுட்டு போயிட்டாடா.
சிங்காரி சரகு.
யாரு நம்மளுக்கு
ஆமா, சிங்காரி சரக்கு
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, முன்ன ஏறுது நம்ம சரக்கு. ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, முன்ன ஏறுது நம்ம சரக்கு.
சும்மா நான் விட்டதுங்க சட்டிங்க ஊத்திக்கிட்ட மிசிங்க அரை விட்டதுங்க சட்டிங்க ஊத்திக்கிட்ட மிசிங்க குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன்
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, ஏறுது நம்ம சரக்கு.
சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் தானா வரும். ஆ, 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 ஆ.
சாராயம் குடித்தாக்கா இங்கு
சங்கீதம் தானா வரும்.
ஏய் சரக்கு
சங்கீதம் தானா வந்தா
அங்க இங்கே
தானா வரும்.
நக்கலை சரக்கலை சரக்கலை பிச்சுதன தண்ணியா ஊத்திக்கிட்ட மின்னி குதிரை மேல ஏறி வாழ வார
ஏ, ஏ. உன் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு ஏது ரொம்ப
ஏய் ஏய்
என்னடா ஏய், யார் பேசுறேன்? மொத்தம் பலால் பலா பலான்னு வச்சுருவோம்.
ஏய் நம்மால் நம்மால் அவர் குடி வர்றாரு அவரு.
ஊர்ல ஊருக்கெல்லாம் சாப்பிடாது. ஆமா, வாங்கி வந்து நாங்க சைடிஷே சாப்பிடல, மொத்த சரக்கு தான்.
ஏய் அவர் ஏய் அவர் யார் தெரியுமா?
யாரு?
நம்ம கூட வேணும் சாமி வர்றாரு அவரு.
ஏய், அவரு இல்லடா, அவரு அவர் சால்னா கடைக்காரரா, ஊருக்காரன்னு தெரியல.
ஆ யாருடா கடைக்காரர்?
மத்த ஏன்டா குடிச்சு வளையும் கிடக்குற கம்மியா குடிகார கம்யூனிட்டி
யாரு? ஏய் குடிகாரன்.
பா பாக்குறவங்களா சிரிச்சுக்கிறாங்க. குடிகார பசங்க குடிச்சா
ஏய் டேய்
இருபத்தஞ்சு ரூபா தலைமையில் ஏழு ஒரு பாயிண்ட்.
ஏய் ஏமா கொண்டு வாடா.
வேணாம் வேணாம். பாக்குறவங்களா சிரிச்சு கிடக்குறாங்க. குடிகார கம்மி வச்சு குடும்பம் பண்றாங்களா, குடிச்சிட்டு ஆடி கிடக்குறாங்களே அப்படின்னு சிரிக்கிறாங்க. இந்த குடியினுடைய மகத்துவம் அவங்களுக்கு என்ன தெரியும்?
டேய் டேய் என்னடா தெரியும்?
குடிக்கிற ஊர் தான் குபேர சம்பத்து, குடிக்காத ஊரு குட்டி சவுது.
ஆ குட்டி சாவரி குடிக்கிற வீட்டை போய் பாரு, சமா கல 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 பன்னெண்டு மணி வரைக்கும் அமக்கலமா இருக்கும்.
ஆமா, குடிக்காத வீட்டுலாம் போய் பாரு, ராத்திரி எட்டு மணி ஆச்சுன்னா கும்பலா உட்காந்து குடும்பத்தோட சாப்பிட்டு பாய் போட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கது முடின்னு படுத்துவான்.
ஏன் ஊர் மாரி கிடக்கும்.
எட்டு மணிக்கு மேல போய் பார்த்தனா குடிக்காத ஊர்லாம் ஏழு வீடு மாதிரி கம்முன்னு இருக்கும். ஆனா இந்த சாப்பிட்ற வீட்டுலாம் போய் பா, ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரையும் தேரு திருவிழா வந்து இருக்கும்.
ஆமாண்டா டேய்.
வேலைக்கார நாலு ஓலை இந்த பக்கம் பறக்கும்.
ஆ
பெரிய புள்ள அந்த தெருவில் ஓடுவான், சின்ன புள்ள இந்த தெருவில் ஓடுவான், கொண்டாட்டுக்காரி மொத்தம் புடவை வாங்கி பேக்கரிக்காக ஓடுவான்.
டேய் என்ன அம்மா காசு எடுத்து வந்துடுறான் குடிக்கிறதுக்கு.
யாரு
எத்தனாம்மா எத்தா என்ன எடுத்து பாத்தீங்க?
அடுத்த ரவுண்டுக்கு போகணும் குடும்பம்.
வா அம்மா வா வா தாயே வா. நாங்கள் வேணாம்னு சொல்ல மாட்டோம். நல்லா இருப்பேம்மா. அந்த ஐம்பது ரூபாய் கொடுத்துறேன். நாங்கள் ரெண்டு பேரும் இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் ரெண்டு போட்டு சாப்பிடுவோம்.
ரைட்,
வாழ்க நீ வாழ்க வாழ்த்துறோம். நாங்களாம் வாழ்த்துறோம், நீங்க நல்லா இருப்பீங்க.
இருக்கிற வரையிலும் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்.
ஆமா
என்னத்துக்கு நம்ம கடனை வாங்கி சொத்து சேர்த்து நானும் பகல்ல போய் வெயில் அலைஞ்சு வேணாம்.
அண்ணன் வராரு. அண்ணா வாண்ணா வந்து அண்ணன் அண்ணன் அண்ணனுக்கு போய் சார் கூட்டம் பண்ணா நம்ம அண்ணனை கூட்டம் பண்ணாதான் வாங்க.
குடிப்பதற்காக அந்த பானம் கொடுத்துக்கிறாப்ப குடிக்கிறது வாய் ஐ இருந்தாலும்
வெயில் பகல்னு பார்க்காத நம்ம போய் கஷ்டப்பட்டு அந்த வேலை இந்த வேலை செஞ்சு பிள்ளைய பற்றி அதுக்கு சொத்து சேர்த்து வச்சா அது நல்லா வந்து வந்து நமக்கு முன்னாடி போயிட்டா போய் குளிச்சுட்டு வந்து நம்மளை கேள்வி கேட்டு பட்டு பட்டுன்னு அடிப்போம். ஏன்டா நமக்கு வம்பு, நம்மளே சம்பாதிச்சோமா, நம்மளே குடிச்சு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம்.
That's all.
ஆ பாக்கலாம் சொல்லுவாங்க, குடிக்கார பசங்க குடிக்காத இருந்தா நல்லபடியா வாழலாமாடா அப்படின்னு சொல்லுவாங்க. குடிக்காத இருந்து நல்லா வாழ்ந்து நல்லவனு பேர் எடுத்து செத்துட்டாக்கா ஹெலிகாப்டர் எடுத்து போய் எம்ஜிஆர் சமாதி பக்கத்துல வைக்க போறாங்களா?
கிடையாது
ஒண்ணும் கிடையாது. இருக்கிறதெல்லாம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணு.
பாபா. அது மாதிரிதான் ஊருக்கு ஊருக்கு மாதிரி குடிச்சா தான் அம்மங்கள்லாம் இருக்கும்.
ஆமா,
குடிகளெல்லாம் கம்முன்னு வர்றாங்க மக்கள். இருந்தாலும் டேய் பெண்களுக்கெல்லாம் ஒரு குவாட்டர் வர்றாங்க.
ஆ அவ்வளவுதான். ஆம்பளைங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்தா குடும்பத்துக்கு ரேஷன் எல்லாம் ஆளுக்கு ஒரு குவார்டர்.
குவாட்டர் விட நம்ம நாட்டுல எல்லா பெண்களுக்கு கூட சாப்பிட்டோம்.
அதானே.
சாப்பிட்டா தான் ஆம்பளை சண்டை வாங்க மாட்டாங்க.
ஆ இது நாலு முறைக்கு ஆம்பளைங்க சாப்பிட்டு போய் பொம்னாட்டி சண்டை போட்டாங்க. இதுக்கு மேல பொம்னாட்டி சாப்பிட்டு ஆம்பளை பிடிச்சி கும்பிரி கிடக்கட்டும்.
டேய் பிரபாகர் மகர்க்கும் அடுத்து என்ன பாதி யார் அன்புநாயகி ஆசனாய் இருக்கின்றார்.
ஆ ஆமா, ஆ மாதி ஆ காய்ச்சனா தண்ணினா நம்ம எல்லாரும் கும்பலா சந்தோஷமா இருக்கு.
காஞ்சனா காஞ்சனாவை சந்தைகளா
என்னடா அது மட்டும் விட மாட்டாங்க.
ஆடுறா அவன் கும்பலா காஞ்சனா எனக்கு மாட்டுவான். காஞ்சனா சந்தைகளை
காய்ச்சனா.
இந்த இனிவெளியிலே
காஞ்சனா.
நமது சிவா கடை மதிப்புக்குரிய முப்பது வெட்டிங்களா? முப்பது வெட்டி கிராமம் சேர்ந்த சிவா கடை அந்த அன்புள்ளங்கள் இங்கு இரு குடியார்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். கம்பெனிக்கா எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் சொல்லுங்க, நமது இபிஎஸ் பணியாற்றக்கூடிய ஆற்காடு சேர்ந்த அண்ணா சிவகுமார், எங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணா சிவகுமார், மதிப்புக்குரிய சிவகுமார் அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தில் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெகஜோதி அவர்களை பாராட்டு ரூபாய் ஐம்பதும், அடியேனுக்காக ரூபாய் ஐம்பதும், நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் ஐம்பதும், இங்கே கதாநாயகன வேடமிட்டிருக்கூடிய தம்பி எடிலரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் ஐம்பதும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.